போய்க்கிறேன் அப்படின்னு தான் ரிப்ளை கொடுத்தேன். ஒரு அப்பா சொல்லியிருந்தார், அது எனக்கு என் அப்பா சொன்ன மாதிரி இருந்துச்சு. எங்கே ஆரம்பிச்சிச்சோ அங்கே தாம்மா முடிவு இருக்குன்னு சொன்னார். அதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து யூடியூப் எங்கே ஆரம்பிச்சனோ அதுக்கான முடிவும் யூடியூப்பில் தான் இருக்குது. எனக்கு வெற்றியும் தோல்வியும் அதில் தான் இருக்குது. நான் அதை விட்டு வெளியே போகிறதில்ல கிடையாது. நான் ரெகுலராக போட மாட்டேன்னு சொன்னேன், சேனலை டெலீட் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், வீடியோ போட மாட்டேன், போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இனிமேல் வீடியோஸ் வராது, இனிமேனா அந்த ரெகுலரிட்டியாக வராது, அவ்வளோதான். அதை நான் வந்து எனக்கு அன்றைக்கி கஷ்டமாக இருந்துச்சு, அன்றைக்கி ஃபீலிங்ஸாக இருந்துச்சு, என் மைண்ட் அப்படி இருந்துச்சு. வீட்டில் பெர்மிஷன் கொடுக்கல. ஆனால் 2 நாளாக நான் டிப்ரெஷனில் இருந்தது அவருக்கு புரிஞ்சிச்சு. ஸோ இதில் ஏதோ உனக்கு பேசினா, இதில் ஏதோ நீ சாதிச்சேன்னு நீ நம்புறியா, இதில் பேசினா தான் உனக்கு பிடிக்குதா, நீ பேசு அப்படி சொல்லியிருந்தாரு. சரி ஓகே அப்படின்னு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். Hi Krishnamoorthy, hi, good evening. அட நீங்களா, மளிகை கடை வாங்கப்பா. ஹாய்டா, ஹாய் கிருஷ்ணமூர்த்தி, ஹாய். ஜவுரி வச்சிருக்கீங்களா? ஆமாப்பா, இவ்வளோ வரைக்கும் தான் என்னோடய ஹேர் இருக்கும். நான் ரீல்ஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காக வச்சேன். சரி ரீல்ஸ் பண்ணும்போது இவ்வளோத்தெல்லாம் பண்ணி பார்த்தேன், நல்லா செட் ஆகலை சாரீக்கு. சரி சொல்லி இது வரைக்கும் தான் இருக்குமே. நான் வந்து மொட்டை அடிச்சிருந்தேன்ல, இதுக்கு கீழே வந்து ஜவுரி முடிதான்ப்பா. நான் ஏன் போய் சொல்லணும். அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா, வாங்க கதைக்கலாம். ஓகே ஓகே, ஹாய்க்கா. அக்கா மோடி ஜெயிச்சா உங்களுக்கு மொட்டை போடணும்னு வேண்டியிருக்கேன்க்கா. சரி போட்டுடலாம். ஐயோ எனக்கு மோடியா, நான் வந்து ஓட்டு போடல தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். நான் ஓட்டை நிராகரிக்கிறேன். ஏன்னா எங்கள் கிராமத்தில் ஒன்றுமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. லைட்டு கூட நாங்களே தான் வந்து எங்கள் வீட்டுக்கார் சொந்த காசில் லைட்டு போட்டிருக்கோம், தெரு லைட்டு. அப்புறம் போக வர வழியே இருக்காது. நான் வேலைக்கு போகும்போது முட்டி வரைக்கும் தண்ணி இருக்கும். எதுவுமே பண்ணி கொடுக்கல. அதனால நான் ஓட்டு போட போகல. இதை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். அவர் ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல. Hi future channel really <laughs> thank you. Channel பேரை கூட பார்த்து போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா எங்கடி?
உக்காந்துக்குதே.
ஹாய் ஹாய்ப்பா, ஹாய் பாண்டி, ஹாய். நீங்கள் என்ன செய்தி வாசிப்பாளரா? செய்தி வாசிச்சிடுவோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செய்தி வாசிக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. யாரும் கூப்பிட்டா போயிடுவேன். கேன்சர் அவேர்னஸ் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா. வணக்கம் சகோதரி, வணக்கம் வணக்கம்.
என் அஸ்வின் மம்மி
சரவணன் வாங்கப்பா, கணக்காக சொல்லி கொடுமைப்படுத்துவீங்க, வாங்க வாங்க. ஹாய் சிஸ்டர், டீ கடைக்கார அண்ணா தானே? வணக்கம் அண்ணா, மாலை வணக்கம், மாலை வணக்கம்.
சொல்றேன். என்ன விளையாடலாம்?
ஹாய் சிஸ்டர், பின்னாடி இருக்க மரம் கருவை மரமாக்கா?
அதுக்கு ரெண்டுக்குமே ரெண்டு நோட் வேணும். இந்த படி எக்ஸோ
கருவை மரம் இல்லை, வேப்பல மரம். இது முள்ளு மரம் சொல்லுவாங்கல்ல, முள்ளு மரம் அதுப்பா அது.
பெருசா
வாழ்க வளமுடன். த்ரிஷா, உங்களுக்கு மொட்டை போடணுமா? ஃப்யூச்சர் சேனலுக்கு போட்டுடலாம் மொட்டை மொத்தமாக சேர்ந்து நம்ம எல்லாரும்.
சரி வா.
டீ குடிச்சிட்டிங்களா?
வேணாம், நாங்க விளையாட போறோம் போ.
அதான் ஃபன்னி வேர்ல்டு வந்து Daily என்ன தெரியுமா, டீ குடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்திடுவாங்க. அக்கா வணக்கம், உங்கள் பெயர் என்ன சொல்லுங்கள்? என் பெயர் வந்து சூர்யாப்பா. தாடிக்காரன் மீசைக்காரன் கோவில் போன வெள்ளைக்காரன் யாரு? இது என்னப்பா இது தாடிக்காரன்?
மீசக்காரன் கோயில் போன வெள்ளைக்காரனா? யார் இது? ஒருவேளை தேங்காயோ?
வாயில வைக்க
தேங்காய்க்கு தான் பின்னாடி ஒரு தாடி இருக்கும், ஆனால் அதுக்கு எங்கே மீசை இருக்குன்னு தெரியலையே.
ஏ
அதுக்கப்புறம் உடைச்சா வெள்ளையா வரும், கோயிலுக்கு போனால் வெள்ளைக்காரன்.
ஏ
தெரில, அந்த மாதிரி ஒரு ட்விஸ்டான கொஷினாக இருக்குது.
கையை வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். கையை
வேற வேற என்ன இருக்கும்?
வேலை
கோயிலுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு போவோம், அப்புறம் பழம் எடுத்துகிட்டு போவோம், அப்புறம் வேற என்ன நம்ம கொண்டு போவோம் கோவிலுக்கு?
என்ன போய் சாப்பிடாதே.
வேலை.
என்ன கொண்டு போவோம்? ஜோ, நீ இதுக்கு ஆன்சர் சொல்லு. தாடிக்காரன் வெள்ளைக்காரன், அதுக்கப்புறம் தாடிக்காரன் மீசக்காரன், கோவிலுக்கு போனால் வெள்ளைக்காரன், நான் யார் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஆன்சர் தெரியலையே. ஹாய் அக்கா, ஹாய்ப்பா, ஹாய் ஹைஷு, ஹாய் ஹாய் ஹாய்.
இந்த பெண்ணு
அதுக்கப்புறம் ரவி, என்னம்மா என்னம்மா?
பெண்ணு வேணுமா?
அவன் உள்ள இருந்தா அமைதியா இருப்பா. ஒரு 15 நிமிஷம் லைவ் போட்டோன்னா தானே. நல்லா இருக்கீங்க, எந்த ஊர்? உங்க பேரை கேட்டாலே ஷாக் ஆயிட்டேன். சூர்யாப்பா, என் பேர் சூர்யா. சூர்யா தேங்காய் தானே. கிருஷ்ணமூர்த்தியும் அதான் அமைச்சிருக்காரு. ஆனா அவர் ஏதாவது சொல்வார் வித்தியாசமா, வெயிட் பண்ணல. Ravi thank you, like done போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thank you sister. நீங்க மொட்டை போட்டீங்க, நான் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்க ஹேர் கேன்சர் பேஷண்ட்டுக்கு டொனேட் பண்ணலாம். இப்போதான்டா மொட்டை போட்டேன், திரும்ப மொட்டை போட மாட்டேன், அவ்வளோதான். அதோடு பார்க்கலாம், யாருன்னா போட்டாங்கன்னா கான்டாக்ட் பண்ணுறேன்ப்பா. லைட் கூட இல்லையா? நீங்கள் தான் போட்டிங்களே இந்த ஊர்.
ஏய் வா விளையாடலாம். ஏய் வாப்பா விளையாடலாம்.
ஆமாம்ப்பா, லைட்டு கூட இங்கே போட்டு தர மாட்டாங்க. எதுவுமே கவர்மெண்ட்லேருந்து எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. வந்து 6 வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. அதனால் ஓட்டு ஐடிலாம் நான் மாற்றிட்டு வந்துட்டேன்.
ஏய்
எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. வெள்ளம் வந்துச்சு, அப்பயும் எட்டி பார்க்கல. கரெக்டாக அந்த எங்கள் வீட்டு எப்படி சொல் தர வரைக்கும் தண்ணி வந்துருச்சு, எட்டி பார்க்கல.
பாப்பா
கரண்ட் இல்லை, இவங்க கரண்ட் இல்லாமல் எப்படி வெளியே போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க, எதுவுமே கண்டுக்கல.
இரு இரு இரு, பெருசாகட்டும்.
அப்படியா இருக்கும்போது நம்ம எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரு கோவம்.
வேற பேச்சு
எங்கள் வீட்டுக்கார் போட்டார், எங்கள் அக்கா
ஏய் வேற பேச்சு.
ஏய்.
போட்டாங்க.